வணக்கம் மது ஒழிப்பு மாநாடு அப்படின்னு தான் திருமா கிளம்புனாங்க தேர்தலெலாம் முடிஞ்சு போய் இப்போ என்ன மாநாடு இதனால் யாருக்கு என்ன லாபம் அப்படின்னு எல்லோரும் யோசித்தாங்க உண்மையை சொல்ல போனால் யாருக்கும் எந்த லாபமும் இல்லை ஆனால் ஒருத்தவங்களுக்கு நிச்சயமாக லாபம் உண்டு அது யாருன்னா ஊடகங்கள் காட்சி ஊடகங்கள் அப்புறம் அச்சு ஊடகங்கள் சமூக வலைதள ஊடகங்கள் வலைவலிகள்னு எல்லாருக்கும் நல்ல தீனி ஒரு செய்தியும் சிக்க மாட்டேங்குது ஒன்றும் செய்தி கிடைக்க மாட்டேங்குதுன்னு ஒரு வறட்சியில் பஞ்சத்தில் இருந்த வேலையில் நல்ல திருணி போட்டார் அண்ணன் திருமா நல்ல கண்டன்றா அப்படின்னு எல்லாரும் சொல்கிற அளவுக்கு பரபரப்பாக வச்சுருந்தார் முதல்ல மது ஒழிப்பு மாநாடு அறிவித்து என்னங்க திமுக நெருக்கடி தர்றாரு அப்படின்னு எல்லாம் பார்த்தாங்க அப்புறம் அதுக்கு ஒருபடி மேலே போய் அதிமுகவும் வந்து கலந்துக்கலாம் அப்படின்னு அறிவித்தார் அப்போ களம் வந்து பரபரப்பாகுது ரொம்ப முக்கியமாக அதை பார்க்குறாங்க அந்த சமயத்தில் கூட்டணி ஆட்சி முழக்கம் அப்படின்னு கிளம்புறாரு கூட்டணி ஆட்சி அப்படின்னு பேசி அந்த கானோடைய அண்ணன் திருமாவோட எக்ஸ்தலத்தில் போட்டு அதை நீக்கி மறுபடியும் போட்டு மறுபடியும் நீக்கி மறுபடியும் முழுசாக போட்டு அப்புறம் நான் அட்மின் தான் போட்டாருன்னு அதுக்கு ஒரு விளக்கம் சொல்லி இப்படி பரபரப்பாக இருந்துச்சு போகிற போக்க பார்த்தா திருமா எப்படியும் திமுக கூட்டணியை விட்டு வெளியேறி அதிமுக பக்கம் சாஞ்சிடுவார் மாநாட்டில் வந்து அதிமுக காரங்க கலந்துக்குவாங்க அதிமுக காரங்க வீசிக்கா மாநாட்டில் கலந்துக்கிட்டு அவங்க திமுக பேசினாங்கன்னா அது களம் மாறும் திருமா போறப்ப தனியா போக மாட்டாரு ரெண்டு கம்யூனிஸ்டையும் சேர்த்து கூட்டு அப்ப அப்போ வந்து எல்லாமே ஒட்டுமொத்தமா அணியெல்லாம் மாற போகுது அப்படின்னு கடுமையா கொண்டிருந்த வேலையில அமெரிக்காவிலேருந்து தமிழ்நாட்டுக்கு வந்தாரு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர் வந்து திருமாவை பார்க்கணும்னு சொல்லி அனுப்பின உடனே திருமா போய் பார்த்தாரு அது வரைக்கும் சீற்றம் மிகுந்த சிறுத்தையாக இருந்தவர் ஸ்டாலினை பார்த்த உடனே பம்பிட்டார் அதுக்கு முடி வரைக்கும் மது விளக்கு அப்படின்னவர் ஸ்டாலின் மது விளக்குன்னு கோரிக்கை வைக்காம மதுவான கடைகளில் வந்து விற்பனைக்கு இலக்கு வைக்கிறாங்க அந்த இலக்கை குறைக்கணும்னா ஒன்றிய அளவில் மசோதா கொண்டு வரணும் மது விளக்கு எல்லா மாநிலங்கள்லையும் கோரி அந்த மசோதாவுக்கு வந்து திமுக அரசும் ஆதரவு அளிக்கணும்னு சொல்லிட்டு அந்த பொருட்டி அடித்தார் அண்ணன் திருமா இத்தோடு என்னன்னா ஸ்டாலின் சொன்னார்ன்னு சொல்லி பத்திரிக்கையால் சந்திப்பே சொன்னாரு மது ஒழிப்பு மாநாட்டில் திமுக சார்பாக ஆர்எஸ் பாரதியும் டி இலங்கவனும் கலந்துக்குவாங்க அப்படின்னாரு என்னடா சப்புன்னு முடிஞ்சு போச்சு அப்படின்னு நினச்சாங்க மொத்தமாக முடிஞ்சு போச்சு வழக்கம் போல் கண்கள் பணித்து இதை முனித்து காதல் கசுந்துருகி சேர்ந்துட்டாங்க வீசிக்காவும் திமுகவும் சேர்ந்துருச்சு கசப்பெல்லாம் நீங்கிருச்சு இனிமே வந்து உரசலுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னாங்க இந்த சமயத்தில் ஒரு நான்கு ஐந்து நாட்களுக்கு முன்பாக ஒரு புத்தக வெளியிட்டுள்ள நிகழ்வு உதயநிதி தலைமையில் நடக்குது அதில் வீசிகாவுடைய துணை பொதுச் செயலாளர் அண்ணன் ஆளு சானவாஸ் பங்கேற்கிறாங்க ஆளு சானவஸ் பங்கேற்று அதில் பேசுகிறப்ப அதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா நாங்கள் அதிமுகவுக்கு வந்து தனியாக அழைப்பு விடுக்கலை போகிற போக்கில் சொன்னோம் நாங்கள் போகிற போக்கில் சொன்னோம் இன்னும் சொல்ல போனால் நாங்கள் அதிமுகவை சிறுமப்படுத்தியிருக்கோம் அப்படின்னு சொல்லி உதயநிதி மனங்குளிகிற வகையில் என்ன பேசணுமோ அப்படிலாம் பேசினார் அவளை முடிஞ்சு போச்சுப்பா அப்படின்னு இருந்த வேலையில இப்போ பார்த்தா சமூக வலைதளங்கள் வந்து பத்தி எறியுது யார் காரணம்னா வீசிக்காவில் மிக அண்மையில் சேர்ந்த ஷானவாஸ் இருக்கக்கூடிய அதே பொறுப்பில் இருக்கக்கூடிய துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா கடந்த பிப்ரவரி மாதம் வந்து கட்சியில் துணை பொதுச் செயலாளருங்கிற பொறுப்பு கொடுக்கப்படுது ஜனவரி மாதம் தான் கட்சியை சேர்ந்தார் இந்த தேடுதலில் வந்து அவருக்கும் ஒரு இடம் வந்து திமுக கிட்ட கேட்கப்பட்டு ஒரு பொது தொகுதி ஆனா திமுக தரல இதெல்லாம் நடந்து நடந்து எல்லாருக்கும் தெரியும் இந்த சமயத்துல ஆதவ் அர்ஜுனா வந்து விகடனுக்கு ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு அப்புறம் தந்தி தொலைக்காட்சிக்கு ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு வன்னிய அரசு அண்மையில ஒரு பதிவு போட்டிருந்தார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் நான் எந்த யூடியூப் சேனலுக்கும் பேட்டி தர மாட்டேன் எல்லா ஊடகவியலாளர்களும் வந்து இதுக்கு ஒத்துழைப்பு தரணும் நான் கட்சி வேலையை முழுமையாக பார்க்க போறேன் அப்படின்னு போட்டிருந்தார் நமக்கு என்னன்னு தெரியும்ல நீ வாய முடி சும்மா நீ எந்த யூடியூப் சேனல்லையும் போய் பேசாத அப்படின்னு அண்ணன் திருமா வந்து வன்னியரசுக்கு உத்தரவு போட்டிருக்காரு அப்படின்னு செய்தி தெரிஞ்சிச்சு இப்படி வன்னியரசை பேசக்கூடாது அப்படின்னு அண்ணன் திருமா சொல்லிட்டாங்க ஆனால் ஆதவ வந்து ஒரு முதன்மையான காட்சி ஊடகமாக இருக்கக்கூடிய தந்தை தொலைக்காட்சியில் உட்காந்து பேசுகிறாங்க பேசுறதை விட பேசிய செய்திகள் இருக்கு பாருங்கள் எல்லாமே வெடிக்கிற ரகம் ஒவ்வொன்றும் அணுகுண்டு மாதிரி வெடிக்குது அவ்வளவு வரிசையாக கொளுத்தி போட்டிருக்கார் இப்போ அது பேசுபொருளாகி ஆ ராசா திமுகவை சேர்ந்த ஆ அதுக்கு எதிர்மணையாற்றி இதை திமுக திமுக வந்து ஏற்கலை இது வந்து அரசியல் அறத்துக்கு புறம்பானது திரும்ப இதை கண்டிக்கணும் அப்படின்னு அவர் ஒரு பத்திரிக்கை சந்திப்பை நிகழ்த்திருக்கார் இதில் ஆதவ வரிச்சு நான் பேசினதான் பார்த்தோம்னா நாங்கள் வந்து ஒன்றிய அரசுக்கு நாங்கள் நெருக்கடி கொடுத்தா கூட ஒன்றிய அரசு மசோதா கொண்டு கூட இது திமுக அரசுக்கு நெருக்கடி தான் அப்படின்னு சொல்றாரு திமுக அரசு நெருக்கடி தான் அப்படின்னு சொல்றாரு நாங்க திமுக அரசுக்கு எதுவும் எதாவது கூட்டணியை உடைக்க சரி பண்றாங்க நாங்க ஒத்துமையா இருப்போம் அப்படின்னு மற்றவங்க பேச வெளிப்படையா இது திமுகவுக்கான ஒரு நெருக்கடி அப்படின்னு ஆதவ அரசா போட்டு உடைச்சிடுறாரு அது மட்டும் இல்லாம எங்க தலைவருக்கு என்ன குறைச்சல் நாங்க வந்து அமைச்சரவையில வந்து அங்க வகிக்க கூடாதா எங்கள் தலைவர் வந்து துண்டு சீட்டை பார்த்தா படிக்கிறாரு துண்டு சிட்டலாமே ரெண்டு மணி நேரம் அவர் வந்து பேசுவாரு அப்படின்னு சொல்றாரு இங்க துண்டு சீட்டு அப்படி தான் எல்லா நினைவுக்கும் வர்றது தமிழ்நாட்டின் முதலமைச்சராக ஸ்டாலின் துண்டு சீட்டை பார்த்து படிக்கிறத வந்து பெரிய குற்றமாக பார்க்க முடியாது ஆனால் வந்து ஒரு என்ன சொல்றது ஒரு குறைபாடாக சொல்கிறாங்க மக்கள் பிரச்சனைகளை மக்கள் பிரச்சனைகளை வந்து மனசுக்குள்ளே வச்சுருந்து பேசாமல் அதை கூட எழுதி படிக்கிறாரு என்ன தலைவன் அப்படிங்கிற கேள்வி கூட வருது அப்படி வந்து துண்டு சிட்டு அப்படின்னு விமர்சனம் பண்ணுற வேலையில் எங்கள் தலைவர் வந்து ரெண்டு மணி நேரம் பேசினாலும் துண்டு சிட்டை பார்க்காம பேசுவார் அப்படிங்கிறாரு கூட்டணி ஆட்சிங்கிறத வந்து ரொம்ப வலுவாக அந்த இடத்துல வழிய சொல்றாரு ரெண்டாயிரத்தி நாலில் நாற்பது இடங்கள் திமுக கூட்டணி வெற்றி பெறுது அந்த நாற்பது இடங்கள்ல பதினாறு இடங்கள் தான் வந்து திமுகவோட பாராளுமன்ற உறுப்பினர்கள் அது ஒட்டு மொத்தமாக பார்க்குறப்ப இந்தியாவில் பார்க்குறப்ப ஆறு விழுக்காட்டு குறைவு ஆனால் அன்னைக்கு காங்கிரஸ்ல ஆறு அமைச்சர்களை ஒன்றிய அமைச்சர்களை கருணாநிதி பெற்றாரு அந்த ஆறு அமைச்சர்களில் நாலு கேபினட் அமைச்சர் அப்படின்னு சொல்லி அதனால கூட்டணி ஆட்சி கேட்கறதுக்கு நாங்கள் குறைவான சட்டமன்ற உறுப்பினரை வச்சுருந்தா கூட நாங்கள் கூட்டணி ஆட்சி கேட்குறது நியாயம் இருக்கு அப்படின்னு வாதிடுறாரு நேற்று சினிமாவிலேருந்து வந்தவங்கெல்லாம் துணை முதலமைச்சராக மாறுறப்ப எங்கள் தலைவர் வந்தால் என்ன தப்புன்னு இதெல்லாம் ரொம்ப முக்கியமான இடம் நேற்று சினிமாவிலேருந்து வந்தவங்கள்லாம் துணை முதலமைச்சர் ஆகிறப்ப நான்கு ஆண்டுக்கு முடி வந்தவங்கள்லாம் துணை அமைச்சர் ஆகிறப்ப அப்படிங்கிறது யாரை சொல்கிறாரு எல்லாருக்கும் தெரியும் எளிமையாக புரிஞ்சுக்கலாம் சினிமாவிலேருந்து இப்போ துணை முதலமைச்சராக ஆக போகிறவருன்னு எல்லாரும் பேசி கொண்டிருப்பது உதயநிதி ஸ்டாலின் நேற்று அரசியலுக்கு வந்தவரும் உதயநிதி ஸ்டாலின் தான் ரெண்டாயிரத்தி பத்தொம்பது தேர்தலுக்கு முன்பாக தான் அரசியலில் வந்து தீவிரமான அரசியல் ஈடுபடுறாரு நான் சின்ன வயசுலேருந்து பிறந்ததுலேருந்தே திமுக ஆகிறன்னு அவர் சொல்லிக்கலாம் ஆனால் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பார்லமெண்ட் தேர்தல் சமயத்தில் தான் அவர் கட்சிக்குள்ளே வர்றாரு பாராளுமன்ற தேர்தல் பரப்புரைக்கு பிறகு தான் அவருக்கு பொறுப்பு கொடுக்கப்படுது இப்படி நேரடியாக இன்றைக்கி திமுகவில் வந்து அதிகார மையம்னா உதயநிதி ஸ்டாலின் ஸ்டாலினுக்கு அப்புறம் கட்சியிலையும் ஆட்சியிலையும் உதயநிதி அந்த உதயநிதி ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த இடத்துக்கு அப்ப நேரடியாக அவரை தாக்குகிறார் ஆதவ் அர்ஜுனா நேரடியாக அவரை தாக்கி பேசுறாரு அப்புறம் வந்து நீங்கள் கூட்டணி கூட்டணி வச்சு வைக்கிறீங்க அதனாலே வந்து நீங்க வந்து கூட்டணி ஆட்சி அப்படின்னு கேட்க முடியுமா அப்படின்னு கேட்கிறப்ப இங்க யாரும் பெரிய கட்சி இல்ல எல்லாமே தனிச்சு போட்டிட்டாதான் திமுக தனிச்சு போட்டிடுமா அவங்க அண்ணா காலத்திலே வந்து அவங்க கூட்டணி ஆட்சியை பிடிச்சாங்க அப்ப திமுக பெரிய கட்சி இல்லை அப்படின்னு சொல்றாரு தமிழ்நாட்டுல தனிச்சு போட்டிடற கட்சி தான் பெரிய கட்சி இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் தனிச்சு போட்டி கட்சி தான் பெரிய கட்சினா நாம் கட்சி தான் பெரிய கட்சி ஏன்னா வந்து நாம் தமிழக கட்சி தான் நான்கு பொது தனிச்சு போட்டுக்கிடுது வாக்கு காசல முறைகேடு செய்யலை அதிகார அத்திமுறை செய்யலை நாம தான் நேர்மையா எதிர்கொள்றோம் ஆனா திமுக கூட்டணி இல்லாம ஒரு தேர்தலை கூட எதிர்கொள்ள முடியாதுனால இந்த திமுகவோட இயலாமைய உடச்சி பேசுறாரு ஆதவ அர்ஜுனா அது மட்டும் இல்லாம வட மாவட்டங்களில் வீசிக்காய் இல்லைன்னா திமுகவால வெற்றி பெறவே முடியாது அப்படிங்கிறத அழுத்தம் பதிவு பதிவுன்றாரு கூட்டணி ஆட்சி கொடுக்கறதா உண்மையான ஜனநாயகம் அப்படிங்கிறாரு இதை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எந்த கட்சிக்கும் தனிப்பெரும்பான்மை கிடையாது கிடைக்காதுங்கிறார் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல இதே திமுக கூட்டணிக்கு தனிப்பெரும்பான்மை கிடைக்காதுன்னு அந்த கூட்டணியைச் சேர்ந்த துணை பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய ஆதவ அர்ஜுனா விடுறது இதுக்கு திமுகவோட செய்தி தொடர்பாளர்கள் வந்து இது கூட்டணி தருமத்துக்கு எதிரானது இது வந்து கட்சியையும் கூட்டணியையும் பலவீனமாக நினைக்கிற வேலை குறைச்சி மதிப்பிடுற வேலை இதெல்லாம் ஏற்க முடியாது அப்படின்னு அவங்க திமுகவை சேர்ந்த செய்தி தொடர்பாளர்கள் கொந்தளிக்கிறாங்க இந்த பக்கம் ஆச்சரியத்தில் பங்கு தரணும் பங்கு தரலன்னா அது எப்படிப்பட்டதுன்னா மாமன்னம் படத்தில் வடிவேடு உட்கார கூடா சொல்லுவார்கள் ஃபகத் ஃபாசின் அதே போன்றதுன்னு சொல்லி உதயநிதி படத்தையே சொல்லி திமுகவுக்கு கூட்டு வைக்கிறாரு ஆதவ அர்ஜுனா இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம் இந்த ஆயிரம் ரூபா திட்டம் இருக்கு பாருங்க இந்த ஆயிரம் ரூபா கொடுக்குற திட்டத்தின் மூலமா கொடுக்கப்படுற நிதி எல்லாமே டாஸ்மாக் தான் வருது டாஸ்மாகுக்கு தான் மறுபடியும் வருது அப்படின்னு நாங்க கள ஆய்வு பண்ணோம் அப்படின்னு சொல்றாரு இப்படி வரிசையாக போட்டு தாக்குறாரு திமுகவை குழந்த கட்டுறாரு கடுமையா ஆவேசமா அவர் எங்கேயும் பேசலன்னா கூட வார்த்தைகள் ஒன் ஒன்றும் அப்படி தாக்குது அடுத்தளதே ஆட்டி பார்க்குது திமுக பெரிய கட்சியிலங்கிறார் ரெண்டாயிரத்து இருபது தரல வருமானம் கிடைக்காதுங்கிறார் ஆட்சியில் பங்கு தரதான் உண்மையான ஜனதா கிடாரு அப்புறம் வந்து துண்டு சிட்ட பார்த்து என் தலைவருக்கு தலைவர் வந்து படிக்க மாட்டாரு பேச மாட்டாரு அப்படின்னு சொல்றாரு நேற்று சினிமாவிலிருந்து வந்தவங்களுக்கெல்லாம் துணை முதலமைச்சர் பொறுப்பானு கேட்கிறாரு இப்படி சராம சராமரியாக திமுக வந்து விமர்சி தள்ளியிருக்காரு இப்படி அவர் விமர்சித்து தன்ன உடனே இந்த பக்கம் விசிகாவை சேர்ந்த ரவிக்குமார் பொதுச் செயலாளர் அவர் வந்து ஒரு பதிவு எச்சரிக்கையோடு இருப்போம் விழிப்போடு இருப்போம் அப்படின்னு அவர் பதிவு யாருக்கு சொல்றாரு யாரை சுட்டி காட்டுறாரு எதுவுமே இல்லை அதை மேற்கோளிட்டு வன்னியரசு பக்கம் எச்சரிக்கை அப்படின்னா அவர் ஒரு பதிவு இப்படி தீ வீசித்தால் கொள்ளையே இப்ப ரெண்டு அணியா அங்க ஒரு பிளவ இருக்கு என்னன்னா ஆதவ் அர்ஜுனா கட்சிகளை வந்து ஒரு ஆறு மாசம் தான் இருக்கும் ஏறக்குறைய ஆனா அவர் வந்து கட்சிக்குள்ள எவ்வளவு செல்வாக்கு மிக்க நபராக விளங்குகிறார் எவ்வளவு ஆதிக்கு செலுத்துகிறார் என்பதற்கான சான்றிதழ்லாம் அந்த செல்வாக்கு அந்த ஆதிக்கத்துக்கு படி என்ன இருக்குன்னா இந்த ஆதவர்ஜுனா வந்து இதே திமுகவுக்கு ரெண்டாயிரத்தி பதினாலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு வரைக்கும் தேர்தலில் பின்பலமாக இருந்து வேலை பார்த்தவர் அது மட்டும் இல்லாமல் ஒரு கோடீஸ்வரர் பல கோடிகளுக்கு அதிபதி அப்புறம் நாடறியப்பட்ட லாட்டின் மருமக லாட்டின் மாற்றினோட மருமகன் அதனால் இந்த இந்த பின்பலம் அவருக்கு வீசிக்காவுக்குள்ள பெரிய செல்வாக்கை கொடுக்குது வன்னியரசு பேசக்கூடாது நீ பேட்டியை கொடுக்க வேண்டாம் அப்படின்னு கண்டித்து அண்ணன் திரும்ப ஆதவ அர்ஜுனாவே அப்படி கண்டிக்க முடியுமா அப்படிங்கிறதும் கேள்வியாக வைக்கப்படுது ஒருவேளை ஆதவ அர்ஜுனா திருமாவுக்கு தெரியாமல் எல்லாம் பேசுவாரா கடைசியாக ஒரு பத்திரிக்காய் சந்திப்புன்னு நினைக்கிறேன் சந்திப்பு முடிஞ்சு போகிறப்ப அண்ணன் அவரோட வாகனத்தில் காரில் ஏறாமல் ஆதவ அர்ஜுனாவோட காரில் ஏறுறாரு வண்டி ஓட்டுறது ஆதவ அர்ஜுனா இந்த பக்கம் திருமா அப்படி இன்னைக்கு ரொம்ப நெருக்கமாக இருக்காரு பிறந்தநாள் நிகழ்வு நடக்குது திருமாவோட பிறந்தநாள் நிகழ்வு அதில் வந்து முதல்ல அந்த ஏற்பாடு எல்லாம் பண்ணது வன்னியரசு முதல்ல கேக்கு வந்து அவர் ஊட்டாரு ரெண்டாவது மேடை ஏறி வந்து ஆதவ அர்ஜுனா ஊற்றுறார் மதுரைக்கு போகிறப்ப மதுரைக்கு போகிறப்ப பார்த்தா மதுரையில் சூழலுத்த விளம்பரங்கள் அங்கேயும் ஆதவ அர்ஜுனா பேர் போடப்பட்டிருக்கு ஏன்னா தமிழ்நாடு முழுக்க அவருக்கு வந்து ஒரு செல்வாக்கு இருப்பது போல ஒரு தோற்றம் இருக்குது குறுகிய காலகட்டத்தில் கட்சியோட ஒரு உயரிய பொறுப்புக்கு பதவிக்கு போய் கட்சிக்குள்ள செல்வாக்கு மிக்க நபராக ஆதிக்கமிக்க நபராக திருமாவோட நெருக்கம் நபராக மாறியிருக்கிறார் ஆதவ அர்ஜுனா இப்ப ஆதவ அர்ஜுனா திமுகவுக்கு எதிராக வீசிய இத்தனை வெடிகுண்டுகள் இதுக்கு அண்ணன் என்ன சொல்ல போறாரு அதுதான் இப்ப கவனிக்கத்தக்கதா இருக்கு திருமாவுக்கு தெரியாம பேசிருப்பாரா திருமாவோட ஒப்புதல் இல்லாம பேசிருப்பாரா இல்ல திருமாவை வந்து ஆதவ அர்ஜுனா பேச விட்டு ஆழம் எதுவும் தெரியல ஆனா ஆனால் வந்து இது சலசலப்பை திமுக கிட்ட ஏற்படுத்தியிருக்கு ஆ ராசா வெளிப்படை எதிர்வினையாற்றாரு திமுகவை சேர்ந்த செய்தி தொடர்பாளர்கள் எதிர்வினையாற்றாங்க உடன்பிறப்புகள் சொல்லவே தேவையில்லை வழக்கம் போல ஆர்எஸ்எஸ் புகுந்துருச்சு இவர் வந்து ஆர்எஸ்எஸ் ஆதரச்சுன்னு ஆர்எஸ்எஸ்ஸு விடக்கூடாது அப்படிங்கிறாங்க எது எப்படியோ அண்ண திரும்ப தான் விளக்கணும் வழக்கம் போல இது போன்ற சம்பவங்களாலும் நாட்டுக்கும் மக்களுக்கும் எந்த பயனும் இல்லை ஆனால் நமக்கு ஒரு ஒரு கன்டென்ட்டு ஊடகங்களுக்கு ஒரு தேனி இதை விட எல்லாத்தையும் விட முக்கியமான சீசன்னால் அந்த கூட்டணி ஆட்சிங்கிற காணொளி போட்டு ரெண்டு முறை போட்டு நீக்கப்பட்டு மூன்றாவது முறையாக அண்ணன் திருமாவோடய எக்ஸ் பக்கத்தில் போடப்பட்டுச்சு யார் அந்த அட்மின் யார் போட்டது அப்படின்னு எல்லாரும் கேட்டாங்க ஹெச்ராஜா வந்து அட்மின்னார் அதே போல் திருமாவும் அட்மின்னு சொல்கிறாரு திருமாவோட அட்மினாக யார் இருக்கும் அப்படின்னு கேட்டாங்க இப்போ தான் நமக்கு தோணுது அந்த அட்மின் ஆது தான் போல இருக்கு